அன்புள்ள அன்பான குடும்பத்தினரே, அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இளைஞர்களே, நான் அருண் பியஸ் மார்க்கி, இன்று அக்டோபர் முதல் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம். இன்று உருமாற்றங்களின் பிரார்த்தனை. இதற்கெல்லாம் இறைவனின் வேண்டுகோளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை, பத்ரபாத மாதத்தின் இலையுதிர் நாளில் என்ன செய்யப்பட்டாலும். இயேசுவின் சிலுவை வெற்றிக்கான திருப்பலிக்கு நாங்கள் செல்கிறோம், மேலும் சொர்க்கத்தின் மீது உங்களுக்கு அதிகாரம் அளிக்க எங்களுடன் இணைகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி கொண்டாடப்படும் காந்தி ஜெயந்தி, மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை குறிக்கிறது. இந்த ஆண்டு, காந்தி ஜெயந்தி தேசப்பிதாவின் நூற்று ஐம்பத்தாறாவது பிறந்த நாளை நினைவுகூரும். இருப்பினும், இது இந்தியாவில் தேசிய விடுமுறை நாட்களில் ஒன்றாகும், மேலும் இது காந்திஜியின் அமைதியான மற்றும் வன்முறையற்ற மரபை மதிக்கும் என்பதால், சர்வதேச வன்முறையற்ற தினமாக உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. முதல் பைபிள் வசனம், சங்கீதம் அதிகாரம் எண்பது வசனம் பத்தொன்பது. சேனைகளின் தேவனாகிய யெகோவாவே, எங்களை மீட்டெடுங்கள், உமது முகத்தை எங்கள்மேல் பிரகாசிக்கச் செய்யும், அப்பொழுது நாங்கள் இரட்சிக்கப்படுவோம். ஜெபம். உன்னதமான ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக தலையீடு எங்களுக்குத் தேவை என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். இன்று எங்கள் இருதயங்களை உம்மிடம் திருப்பி, மனந்திரும்புதலுக்கான உண்மையான விருப்பத்தைத் தூண்டும். எங்கள் போராட்டங்கள், தோல்விகள் மற்றும் கவலைகளின் இருளை அகற்றி, உமது பிரசன்னத்தின் ஒளி எங்கள்மேல் பிரகாசிக்கட்டும், இதனால் நாங்கள் உமது வல்லமையால் மட்டுமே முழுமையாக இரட்சிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்படுவோம். ஆமென். இரண்டாம் பைபிள் வசனம், கொலோசெயர் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஆறு மற்றும் ஏழு. ஒவ்வொருவருக்கும் நீங்கள் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்பதை அறிய, உமது வார்த்தைகள் எப்போதும் கிருபையுடனும் உப்பால் சுவையூட்டப்பட்டதாகவும் இருக்கும். என்னைப் பற்றிய எல்லாவற்றையும், கர்த்தருக்குள் அன்பான சகோதரனும் உண்மையுள்ள ஊழியக்காரனும் சக அடிமையுமான தீகிக்கு உமக்குத் தெரிவிப்பார். ஜெபம். பிதாவே, என் நாவைக் காத்து, என் பேச்சை உமது கிருபையின் பிரதிபலிப்பாக மாற்ற எனக்கு உதவுங்கள். என் வார்த்தைகளை உமது ஆவியின் ஞானத்தாலும் சத்தியத்தாலும் சுவையூட்டுங்கள். அப்போது நான் கனிவாகவும் திறம்படவும் பேசுவேன். இன்று நான் சந்திக்கும் எவருடனும் கிறிஸ்துவில் நான் கொண்ட நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்க என் இருதயத்தை தயார்படுத்துங்கள். ஆமென். மூன்றாவது பைபிள் வசனம், தானியேல் அதிகாரம் இரண்டு வசனம் இருபது. தானியேல் பதிலளித்தார், கடவுளின் நாமம் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. ஜெபம். சர்வவல்லமையுள்ள தேவனே, உம்முடைய நாமத்தை என்றென்றும் துதித்து ஆசீர்வதிக்கிறேன். மறைவானதைக் காணும் உம்முடைய தவறாத ஞானத்திற்கும், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் உம்முடைய வல்லமைக்கும் நன்றி. என்னுடைய அறியப்படாதவற்றையும் என்னுடைய சாத்தியமற்ற சூழ்நிலைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன், எல்லா ஞானமும் வல்லமையும் உம்முடையது என்பதால். உம்முடைய மகிமைக்காக எல்லாவற்றையும் முழுமையாகச் செய்ய நீர் வல்லவர் என்பதை நம்புகிறேன். ஆமென். கடைசி பைபிள் வசனம், எபேசியர் அதிகாரம் ஒன்று வசனம் மூன்று. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் பரலோகங்களிலிருக்கிற சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஜெபம். பரலோக தகப்பனே, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனாகவும் பிதாவாகவும் உம்மை நான் தொழுதுகொள்கிறேன். கிறிஸ்துவுடனான எனது தொடர்பின் மூலம் நான் ஏற்கனவே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற நம்பமுடியாத யதார்த்தத்திற்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். பரலோக பகுதிகளில் நித்தியமாக பாதுகாக்கப்பட்ட எனது சுதந்தரத்தின் ஐசுவரியங்களை, தத்தெடுப்பு, மீட்பு மற்றும் உமது ஆவியின் பிரசன்னம், முழுமையாக புரிந்துகொண்டு அனுபவிக்க என் கண்களை திறந்தருளும். ஆமென். ஜெபிப்போம். தாய் மரியாளின் ரோஜாவே, போப் லியோ பதினான்காம், பேராசிரியர் வின்சென்ட் ஐண்ட், இன்று அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் அரை ஆண்டின் பத்தாவது மாதம், சமாதானத்தின் கடவுள், வன்முறையற்ற இயேசு மற்றும் அன்பின் பரிசுத்த ஆவியின் பெயரால் வரவேற்கிறோம். ஒரு கணம் எடுத்துக்கொண்டு நம்மைச் சுற்றியுள்ளவர்களிடம் திரும்பி நம்மை அறிமுகப்படுத்திக் கொள்வதன் மூலம் தொடங்குவோம். ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து ஓய்வெடுக்கவும், இன்று நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதைக் கவனிக்கவும், எல்லையற்ற முறையில்.
நிபந்தனையின்றி உங்களை நேசிக்கும் அமைதியின் கடவுளின் முன்னிலையில் நுழையவும் நான் உங்களை அழைக்கிறேன். உயிர்த்தெழுந்த, வன்முறையற்ற இயேசுவை எங்கள் அமைதி சமூகத்திலும் எங்கள் இதயங்களிலும் வரவேற்கவும். அமைதி மற்றும் அகிம்சையின் அவரது பரிசுத்த ஆவியை சுவாசிக்கவும் நான் உங்களை அழைக்கிறேன். அன்பு மற்றும் அமைதியின் கடவுளால், நம் வாழ்நாள் முழுவதும் நாம் பெற்ற அன்பு மற்றும் அமைதியின் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி தெரிவிக்க ஒரு நிமிடம் மௌனமாக இருப்போம். மேலும் அன்பு மற்றும் அமைதியின் அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் நிராகரித்த அனைத்து வழிகளுக்கும், அனைத்து வழிகளுக்கும் கடவுளிடம் மன்னிப்பு கேட்போம்.
क्या बोलता?
நாம் அகிம்சைக்கு பதிலாக வன்முறையைத் தேர்ந்தெடுத்துள்ளோம், எல்லா வழிகளிலும் மற்றவர்களை காயப்படுத்தி வன்முறை மற்றும் போர் கலாச்சாரத்தை ஆதரித்தோம். நமது வன்முறையிலிருந்து மனந்திரும்பி, நற்செய்தி அகிம்சையின் மக்களாக மாற அருளைக் கேட்போம். சமாதானத்தின் கடவுளே, எங்கள் மீது கருணை காட்டுங்கள் என்று பதிலளிக்கவும். எனது யூடியூப் சேனலை பார்வையிட மறக்காதீர்கள்.